ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமல்லாம் சங்கர mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. காரணம், பொதுவாக ஒரு ஞானி, மடம், கொள்கை, கோட்பாடு என்றால் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஒரு சிலர் ஒரு சிலருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்வார்கள், சிலவற்றை புறம் தள்ளிவிடுவார்கள். ஆனால் எல்லோருக்குமான மையப்புள்ளியாக, எல்லோருக்குமான ஞானகுருவாக, எல்லோருக்குமான ஜெகத்குருவாக விளங்கியவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். காரணம், அவர்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஒரே நேர்கோட்டு. இதுதான் உண்மை, இதுதான் varalaru. அந்த கருணை கடல் தந்த தெய்வத்தின்குரலை படித்தாலும் சரி, அல்லது அவருடைய வாழ்வியலை நாம் படம் வழியாக பார்த்தாலும் சரி, அல்லது அவரோடு இருந்து தொண்டாற்றியவர்கள் சொல்வதை கேட்டாலும் சரி, அதுபோன்ற ஒரு ஞான அவதார புருஷர் இனி எத்தனை யுகம் தேடினாலும் அரிதினும் அரிது என்கின்ற ஒற்றை சொல்லைத்தான் நம்மால் ஓங்கிச் சொல்ல முடிகிறது. பெரியவர் யாரிடத்திலும் பாகுபாடு பார்க்கவில்லை, எல்லோரும் சமம் என்கின்ற ஒரு பாதையிலே பயணப்பட்டிருக்கிறார். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் உங்களுக்கு திகைப்பூட்டும். தேனம்பாக்கத்தில்தான் அன்னை இந்திரா அவர்கள் பெரியவரை சேவித்து அருளாசி பெறுகின்றார். பிறகு வெளியில் வந்து தனக்கு கிடைத்த அந்த அருள்காட்சியவே கண்முன்னே கொண்டு வந்து காளை பசுமாட்டை போக்கி கை சின்னத்தையே தன் அமைப்புக்கு சின்னமாக மாற்றினார். கர்ம வீரர் காமராஜர் மடத்திற்கே சென்று பெரியவரை வணங்கியிருக்கிறார். பெரியவருடைய பெருமைகளை கூட தொண்டர்களிடத்தில் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் முரண்பட்ட சில மனிதர்கள் கூட பெரியவர் மீது அன்பும் கருணையும் மனிதநேயமும் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பொன்மனச் செம்மல் என்று சொல்லக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெரியவர் மீது மிகுந்த அளவு கடந்த அன்பும் மரியாதையும் கருணையும் காருண்யமும் பெற்று அவரை சேவிப்பது, தரிசிப்பதை தன் வாழ்க்கையில் அவ்வப்போது இலக்காக, குறிக்கோளாகவே கொண்டு செயல்பட்டார். இப்படி யாரிடத்திலும் பாரபட்சம் பார்க்காதவர் பெரியவர். ஒரு நண்பகல் வேளை பெரியவரை சந்திப்பதற்காக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த, இந்த வார்த்தையை புரிந்து கொள்ளணும், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு தோழர் வாசலில் நிற்கிறார். சில தோழர்களோடு வந்திருக்கிறார்.
மடத்திற்குள் செய்தி சொல்லப்படுகின்றது. பெரியவர் பேஷா வர சொல்லுங்கோன்ட்டார். ஒரு கம்யூனிஸ்ட கொள்கை சித்தாந்தத்தில் உள்ள ஒரு மனிதர் பெரியவரை சந்திக்க வருகின்றார். வந்தவுடன் இருகரம் கூப்பி வணங்குகின்றார். சற்று நேரத்தில் என்ன நினைத்தாரோ நெடுஞ்சான்கிடையாக விழுங்குகின்றார். விழுந்து வணங்கிய பிறகு பெரியவரை பார்த்து, நான் அசம்பிளி போகப் போகிறேன், நான் அசம்பிளி போகப் போகின்றேன். அசம்பிளின்னா சட்டப்பேரவை. அந்த தேர்தலில் நிற்கின்றேன், பெரியவர்களுடைய ஆசி வேண்டும் என்று. அடுத்த வரி டக்குன்னு பெரியவர் சொன்னாராம், அசம்பிளிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இந்த ஆண்டி மடத்துக்கு வந்தது மகிழ்ச்சி தான். ஆனால் மக்கள் சேவையும் மடத்து சேவையும் சிந்தனையால் ஒன்று தான். மக்கள் சேவையும் மடத்து சேவையும் சிந்தனையால் ஒன்று தான். நம்மளுடைய ஒரே நோக்கம் மக்கள் நன்னா இருக்கணும். பப்ளிக்குக்கு நீங்கள்லாம் சர்வெண்ட்டாக இருந்து சர்வீஸ் பண்ணணும். எப்படி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கார் ஒருத்தர், எம்எல்ஏ சீட்டுக்கு போயிருக்காரு கம்யூனிஸ்ட்காரரு, செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ளஸ் பண்ணணும்னு கேட்டிருக்காரு. இதுதான் இன்சிடெண்ட்டு. அதை எப்படி சொல்லியிருக்கார் பாருங்கள். மக்களுக்கு நீங்கள் சர்வெண்ட்டாக இருந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும். இந்த விளையாட்டு, அரசியல், சண்டை இதெல்லாம் நடந்தால் வெற்றி தோல்வின்னு ரெண்டு பக்கமும் இருக்கும். இந்த நாணயத்துக்கு பூ தலைன்னு இருக்கிற மாதிரி, எப்படி நாணயத்துக்கு பூ தலைன்னு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி சண்டை, இந்த விளையாட்டு, அரசியல், பொது வாழ்க்கை இதெல்லாம் வந்துட்டால் வெற்றி தோல்வின்னு ரெண்டு இருக்கும். எதையும் நம்ம சகஜமாக எடுத்துக்கணும். யார்கிட்ட? சித்தாந்தமே பேசக்கூடிய கம்யூனிஸ்டுக்காரங்கள்ட்ட பெரியவா சித்தாந்தமாக அடித்து நொடுக்கிறாரு. அதை தவிர மக்கள் பணின்னு கொள்கைன்னு வரும்போது நம்ம குடும்பத்தை பற்றி பெருசாக யோசிக்கப்படாது. கொள்கை தான் முன்னிறுத்தணும். கொள்கைக்காக எதையும் விட்டு தரலாம், ஆனால் குடும்பத்திற்காக கொள்கையை விட்டு தரப்படாது. ஏன்னா மக்கள் பணிங்கிறது தன் பிள்ளை, தன் பண்டு, தன் குடும்பம்னு இருக்கக்கூடாது. பறந்துபட்டு இருக்கணும், எண்ணத்தால் உயரணும் இப்படின்னு மணிக்கணக்காக பெரியவர் பேசிட்டு பார்த்தா இந்த பக்கம் குங்குமம் கல்கண்டு வந்திருக்கிறவர் கம்யூனிஸ்ட்டு, என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்போ பின்னாடி திரும்பி தட்டில் இருக்க ரெண்டு பழத்தை எடுத்து கொடுத்து, சேமமாக இருங்கோ, நன்னா சர்வீஸ் பண்ணுங்கோ, மகிழ்ச்சியாக இருங்கோ, எல்லாம் பகவான் இருக்கார் அப்படின்னோடனே திருப்பியும் அவர் விழுந்து வணங்கி வெளியில் போயிட்டார். நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, சாமி சும்மா இருந்தாலும் பூசாரி சும்மா இருக்காதும்பா. சாமி சும்மா இருந்தாலும் பூசாரி சும்மா இருக்காதும்பா. அந்த மாதிரி சுவாமி இவ்வளவும் செஞ்சு முடித்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு எல்லாம் பணிவிட பண்ணுறவங்க, அவர் நாத்திகவாதி, கம்யூனிஸ்ட்டு, எலெக்ஷனில் நிற்கிறதுக்காக வந்தார். பெரியவா அவங்கள வருத்திண்டு, உடலை வருத்திண்டு இவ்வளோ மணி நேரம் செலவு பண்ணி அவளுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், ஏன் பெரியவான்னு ஒருத்தர் துடுக்காக கேட்டுட்டார். அதுக்கு ஒருத்த வார்த்தை சொன்னாராம், மக்கள் பணிக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு எலெக்ட் பண்ணி செலக்ட் ஆகக்கூடிய இடத்துக்கு போகணுன்னு ஒருத்தர் வரார். அதில் என் கருத்து ஓன் கருத்தை நம்ம சொல்கிறத விட மக்களுக்கு நன்மை படுத்துகிறத சொல்கிறது தான் என் டியூட்டி. எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் நமக்கு சமம்தான். நம்மளுடைய ஒரே நோக்கம் யாருடைய மனத்தையும் நம்ம நோகச் செய்யக்கூடாது, மனித மனங்களை புண்படுத்தக்கூடாது, பண்படுத்தணும். அதுக்கு தான் மடம். அதனால தான் என்னை ஜெகத்குருன்னெலாம் நீங்கள் வேறு சொல்ல ஆரம்பிச்சுட்டு, இந்த ஜெகம் நல்லா இருக்கிறதுக்கு நான் வழிகாட்டணுமே தவிர எனக்கு வேண்டியவா வேண்டாதவான்னு பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அவரும் சேமமாக இருக்கட்டும், பராசக்திகிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போன்னாராம். உள்ளவங்க கண்ணிலெல்லாம் தண்ணி வந்துருத்தான். மாற்று சிந்தனை கொண்ட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழரை மனம் நோகாமல் மனதார வாழ்த்தி பிரசாதம் கொடுத்து மக்கள் பணிக்கு ஆயத்தப்படுத்தினார் என்றால் இந்த மகான் ஒரு ஞான மகான் அல்லவா? இது போன்ற varalaru நாளையும் தொடரும். நன்றி.